அன்பான அன்பு உள்ளங்கள் எல்லோருக்குமே இனிய கனடா வணக்கம். இப்போது வர இருக்கின்ற பாடல் உண்மையிலேயே ஒரு அற்புதமான பாடல், உண்மையான பாடல் கூட. எனது கை, எனது வலக்கை உண்மையிலேயே ஒரு விதமான நோ ஒன்று வந்துவிட்டது. ஏனென்று தெரியவில்லை. படுத்து நித்திரையால் எழும்பிய போது வந்திருந்தது. அந்த கையை நோ உண்மையிலேயே உண்ணக்கூட முடியாத அளவுக்கு ஒரு நோ. இந்த சாப்பாட்டை கையால் எடுத்து வாயில் வைக்கிற அளவுக்கு இயலாமல் அந்த அந்த இடத்துல அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த மொழிக்குள் சரியான நோ. அப்போதுதான் நான் சிந்தித்தேன், எமக்கெல்லாம் கை என்பது இருக்கின்ற போது எதுவுமே அதன் முக்கியத்துவம் யாருக்குமே தெரிவதில்லை. இந்த கையின் முக்கியத்துவம் தெரியும், இருந்தாலும் நேற்று கூடுதலாக உணர்ந்து கொண்டேன். நேற்று என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே இந்த இரண்டாவது மாதத்திலே நான்காம் தேதி நான் உணர்ந்து கொண்டேன். கூடுதலாக இந்த கையால், கையில்லை என்றால் எவ்வளவு பிரச்சனை என்றதை உணர்ந்து கொண்டேன். கையெழுத்து வைக்க முடியாது, உண்ண முடியாது, நமது வேலைகளை நாம் செய்து கொள்ள முடியாது, நமது வேலைகளை நமக்கு துணைவி நமது பிள்ளைகள் இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து செய்ய முடியாது. அவர்களால் அவர்களுக்கு வேலை, துணைவிக்கு வேலை, எல்லாவற்றையும் தாண்டி எமது வேலைகளை நாம் காத்திருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வர வேண்டி வரும். ஆகவே அன்பு உள்ளங்களே, ஒவ்வொரு உடம்பில் இருக்கின்ற ஒவ்வொரு பாகங்களும் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்து செல்லுகின்ற போதும் நடக்கின்ற போதும் அவதானமாக அவதானமாக வாழ்க்கையை கடந்து செல்வோம். கேளுங்கள் இந்த பாட்டை. நன்றி. இது ஆர்ஜிஆர் மோகன்.
இரண்டு கைகள் இறைவன் தந்த கொடையே, இது இறைவன் தந்த வரமே. இரண்டு கைகள் இறைவன் தந்த கொடையே, இது இறைவன் தந்த வரமே. இரண்டு கைகள் இறைவன் தந்த கொடையே, இது இறைவன் தந்த வரமே. இரண்டு கைகள் இறைவன் தந்த கொடையே, இது இறைவன் தந்த வரமே. உண்டு மகிழும் போதும், தொட்டு உணரும் போதும், சைகை செய்யும் போதும், கையை தானே நம்புகிறோம், எங்கள் கையை தானே நம்புகிறோம். உண்டு மகிழும் போதும், தொட்டு உணரும் போதும், சைகை செய்யும் போதும், கையை தானே நம்புகிறோம், எங்கள் கையை தானே நம்புகிறோம். கையெழுத்து ஒன்று தலை எழுத்து ஆகுதே. கை நாட்டு போட கையை நம்பும் வாழ்வே. கையெழுத்து போட்டால் காரியங்கள் முடியும். கையெழுத்தை காட்டி கடமைகளும் முடியும். கையில்லை என்றால் கனவு வாழ்வாயாகிடும். கையில்லை என்றால் காற்றில் மிதக்கும் நினைவுகளே. கையில்லை என்றால் பிறரை நம்பும் வாழ்வு. நம்ப முடியவில்லை, நம்ப முடியவில்லை வாழ்வை. இது என்ன வாழ்க்கையா? ஏன் இந்த வாழ்க்கையடா? நம்ப முடியவில்லை, நம்ப முடியவில்லை வாழ்வை. இது என்ன வாழ்க்கையடா? ஏன் இந்த வாழ்க்கையடா? உழைத்து வாழும் ரோசமுள்ள மனிதனின் கைகள் ஊனமாகி போவது உயிரை வதைக்கும் செயலடா, உயிரை வதைக்கும் செயலடா. பிழைக்க தெரிந்த மனிதனுக்கு இதுவும் ஒரு சோதனையா? பிழைக்க தெரிந்த மனிதனுக்கு இதுவும் ஒரு சோதனையா? இரண்டு கைகள் இறைவன் தந்த கோடையே, இது இறைவன் தந்த வரமே. இரண்டு கைகள் இறைவன் தந்த கோடையே, இது இறைவன் தந்த வரமே. இருக்கும் போது புரிவதில்லை எதையும் மனிதன் உணர்வதில்லை. புரியும் போதில் இருப்பதில்லை அதையும் மனிதன் ஏற்பதில்லை. இருக்கும் போது புரிவதில்லை எதையும் மனிதன் உணர்வதில்லை. புரியும் போதில் இருப்பதில்லை அதையும் மனிதன் ஏற்பதில்லை. இல்லாதவனும் வாழ்கிறான், மனம் இடிந்து போய் முடங்கவில்லை. எல்லாமே வெற்றி பாதையில் இறைவன் வைக்கும் சோதனையே. இல்லாதவனும் வாழ்கிறான், மனம் இடிந்து போய் முடங்கவில்லை. எல்லாமே வெற்றி பாதையில் இறைவன் வைக்கும் சோதனையே. இரண்டு கைகள் இறைவன் தந்த கோடையே, இது இறைவன் தந்த வரமே. இரண்டு கைகள் இறைவன் தந்த கோடையே, இது இறைவன் தந்த வரமே.
நிச்சயமாக கை எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்து கொண்டேன்.
அதை நினைத்த போது கடந்த இரவு நிச்சயமாக கண்ணிலிருந்து கண்ணீர் தான் வந்தது. இப்போது சொல்லுகின்ற போது கூட அழுகை வருகின்றது. ஏனென்றால் கை என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை எல்லோருமே உணருங்கள், விட்டு கொடுங்கள், கவனமாக நடங்கு நடவுங்கள். இருக்கும் மட்டும் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வோம். நன்றியுடன் இது ஆர் மோகன், நட்புடன் இது ஆர் மோகன், கண்ணீருடன் இது ஆர் மோகன். நன்றி அன்பு உள்ளங்களை மீண்டும் சந்திப்போம். இது ஆர்ஜே ஆர் மோகன்.